சிறகடிக்க ஆசையில ஃபங்க்ஷனில் கடைசி வரைக்கும் கம்முன்னு இருந்த முத்து லாஸ்ட்டாக வந்து அடிச்சிட்டாரு. ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்தா வீட்டுக்கு போயிருக்கலாம், இந்த ஃபங்க்ஷன் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து முத்து செஞ்சது கரெக்டு தான் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து இவ்வளோ பேச்சு பேசும்போது எப்படி முத்து வந்து கம்முன்னு இருப்பாரு? என்ன மாதிரி யாருக்கெல்லாம் தோணுது முத்து செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்றவங்களாம் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாருக்கு அப்படி தோணுதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுருதி தான் வந்து பிரச்சனையே பண்ண போறாங்க. எங்க அப்பா மேலே எப்படி கை வைக்கலாம், அதனால நான் வந்து உங்க வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை பண்ண போறாங்க. இப்போ இதனால வந்து முத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர், எல்லாருமே திட்ட போறாங்க. அண்ணாமலாம் திட்ட போறாரு, ஏன்டா கம்முன்னு தான் இருக்க வேண்டியதான்டா, இப்போ கம்முன்னு அடங்கி போயிட்டு ஃபங்க்ஷன் முடிஞ்ச வாட்டி கூட வீட்டுக்கு போய் நேரடியாக கேட்டுருக்கலாம்ல, எப்படி நீங்க இப்படி சொல்லலாம்னு கேட்டுருக்கலாம், நீ ஏன்டா அதுக்குள்ள அவசரப்பட்டு கை வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. முத்து வந்து எல்லா விஷயத்துக்கும் அடங்கி அடங்கி தான் போனார். முத்தை வந்து கஷ்டப்படுத்துற வரைக்கும் கம்முன்னு தான் போனார். ஆனா மீனா வந்து ஒரு தப்பான வார்த்தை சொல்லவும் தான் முத்துக்கு கோவம் வந்துச்சு. முத்து செஞ்சது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் தான். இப்போ வந்து சுருதி தான் என்ன ஆட்டம் காட்ட போறாங்களோ தெரியல. அவங்க அப்பா அம்மா மேல தான் தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கம்முன்னு இருந்திருக்கலாம். இப்போ வந்து சுருதி வந்து பிரச்சனை பண்றாங்க, நான் வீட்டுக்கு வர மாட்டேன்னு. இப்போ என்னன்னா சுருதியோட அவங்க அப்பா அம்மா ஆசைப்பட்ட மாதிரி சுருதி வந்து அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க, ரவி அவங்க வீட்டுக்கு போயிருவாங்க. இப்படி செவுள்ளே அடி வாங்கி தான் அவங்க பொண்ணை வந்து வீட்டுக்கு கூட்டு வரணுமா? இது கம்முன்னே இருந்திருக்கலாம். எதுக்கு தான் சுருதியோட அவங்க அப்பாவுக்கு இந்த வேலையை தெரியல.